அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி ஐஜியை சந்தித்து ரிதன்யாவுடைய அப்பா வந்து இந்த கேஸில் வந்து இயற்கைக்கு மாறான உறவு, பாலியல் அத்துமீறல் இது போன்ற செக்ஷனையும் வந்து சேர்க்கணும், அது போக வந்து எங்களுக்கு ஐஓ ஆஃபீஸரை மாற்றணும், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை வந்து வேற ஒரு ஆளை வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட் பண்ணி ஒரு புகார் மனு வந்து கொடுத்துட்டு வந்தார். ஆனால் அதன் பிறகு டோட்டலாகவே வந்து பார்த்திங்கன்னா ரிதன்யாவுடைய குடும்பம் வந்து சைலண்ட் ஆகிட்டாங்க. ஏன் அதுக்கப்புறம் எந்த விதமான ஆக்ஷன் அவங்க எடுக்கலை, ஏன் அவங்களுடைய அமைதிக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பலரும் கேள்வி எழுப்பிட்டு வந்த நிலையில் தற்போது பல திடுக்கிடும் அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாக இருக்குது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ட்ரெண்ட் டாக்ஸ் அப்படிங்கிற யூடியூப் சேனலுக்கு கார்த்திக் குமார் ஆர்கே அப்படிங்கிற நபர் வந்து இன்டர்வியூ கொடுக்குறாரு. இவர் யாருன்னா இவருடைய ஃப்ரெண்டு தான், இவருடைய ஃப்ரெண்டோட அக்கா தான் வந்து ரிதன்யாவோட அம்மா. ஸோ அப்போ வந்து rithanya வீட்டில் என்ன நடந்துச்சு, rithanya ஃபேமிலி வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் மறைக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து ஓப்பனாகவே போட்டு உடைச்சார். இவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, rithanya வந்து இறக்கும்போது அவங்க அப்பாவுக்கு மொத்தம் 12 ஆடியோக்களை வந்து அனுப்புனாங்க. ஆனால் இவங்க ஃபேமிலி வந்து அதில் 8 ஆடியோக்களை மட்டும்தான் வந்து வெளியே வந்து ரிலீஸ் பண்ணாங்க. 4 ஆடியோக்களை வந்து மறைச்சிட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரியலை. அந்த ஆடியோக்களும் சேர்த்து அவங்க வந்து வெளியிட்டிருக்கணும். அவங்க வந்து மொத்தமாக இந்த விஷயம் வந்து பெருசாக வந்து பேசப்படணும், எல்லாருமே வந்து rithanya பற்றி தான் பேசணும், நமக்கு ஆதரவு பெருகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த 4 ஆடியோவையும் வந்து மறைச்சாங்களா அப்படின்னு தெரியலை. போலீஸாரோட இன்வெஸ்டிகேஷனில் இந்த 4 ஆடியோவும் இப்போ போலீஸார் வந்து விசாரிக்கும் போது அவங்களுக்கு இந்த 4 ஆடியோவும் அவங்க கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, rithanya வந்து அவங்களுடைய ஃபேமிலியில் வந்து என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படின்னா, kavinkumar வந்து சரியான முறையில் வந்து ரிதன்யாவோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலை, அவர் வந்து என்னை கண்டுக்கவே மாட்டுக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் புகார் சொன்னதாகவும், ரிதன்யாவுடைய மாமியார் வந்து rithanya கிட்ட வந்து அதிகமாக வந்து வேலை வாங்கினதாகவும், ரிதன்யாவுடைய மாமனார் வந்து ரிதன்யாவுக்கு எப்போ பார்த்தாலும் அட்வைஸ் பண்ணதாகவும் அந்த இன்டர்வியூ கொடுத்த கார்த்திக் குமார் ஆர்கே வந்து பேட்டி வந்து கொடுக்கும்போது இந்தந்த விஷயங்கள்லாம் வந்து அந்த குடும்பம் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் வெளியே வராத சில தகவலை வந்து சொன்னார். இவருடைய இந்த பேட்டி வந்து ட்ரெண்ட் ஆனதால தான் ஒருவேளை எல்லோரும் இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஓ, நம்ம வந்து ரிதன்யாவுடைய அப்பா வந்து இந்த 4 ஆடியோவை மறைச்சிட்டாரு, ஸோ அதில் தான் வந்து முக்கியமான ஏதோ ஒரு விஷயம் இருக்குது போல். அதை வந்து போலீஸார் வந்து கேட்ட பிறகு இந்த வழக்கு வந்து அவங்களுக்கு எதிராகவே திரும்பிருச்சோ, அதனால தான் வந்து இப்போ அவங்க டோட்டலாகவே வந்து சைலண்ட் ஆகிட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சமூக ஊடகங்கள்ல வந்து கேள்விகளை எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அஜித்குமாருடைய கேஸ் வந்து தினமும் வந்து எல்லா செய்தி சேனல்களும் வெளியிட்டு வராங்க. அந்த அஜித்குமார் வழக்கில் வந்து ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா அஜித்குமார் வந்து ஒரு ரோட்டை கிராஸ் பண்ணுற மாதிரி அப்படி ஒரு டேர்னிங்கில் வந்து ஒரு 4 செகண்ட் கிளிப் மாதிரி தான் இருக்கும், சிசிடிவி காட்சி கிடச்சிது. ஸோ அதையே வந்து அந்த செய்தி நிறுவனங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய செய்தி மாதிரி வெளியிட்டாங்க. அஜித்குமார் சென்ற வாகனம் இதுதான், அஜித்குமார் அழைச்சிட்டு போன வாகனம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சிசிடிவி காட்சி கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் வந்து அந்த செய்திகளை வந்து வெளியிட்டாங்க. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கவினுடைய வீட்டிலேருந்து கடைசியாக rithanya வந்து கிளம்பி அவங்களோட வீட்டுக்கு போன அந்த வீடியோ கிளிப்பை வந்து வெளியிடப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட வந்து அது 5 நிமிஷம் வீடியோ. ஆனால் அந்த 5 நிமிஷம் வீடியோவை பற்றி இது வரைக்கும் எந்த விதமான பெரிய நியூஸ் சேனல்கள் அதை பற்றி பேசவே இல்லை. அந்த வீடியோவை வந்து அவங்க யூஸ் பண்ணவும் இல்லை, அதை பற்றி அவங்க செய்திகளும் வெளியிடவும் இல்லை. ஏன் இப்படி அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வியை வந்து இப்போ எழப்படுது. சாதாரண ஒரு 4 செகண்ட் 5 செகண்ட் வீடியோ கிடைச்சாலே அது ஒரு பெரிய செய்தியாக வெளியிடக்கூடிய செய்தி சேனல்கள் ஏன் ஒரு 5 நிமிஷம் வீடியோவை கண்டுக்கவே இல்லை? அப்போது ரிதன்யாவை பற்றி பேசாமல் இருந்தால் மக்கள் அதை மறந்துட்டு அவங்க அன்றாட வாழ்க்கையை பார்த்து நோக்கி போயிடுவாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த விஷயத்தை மறந்துடுவாங்க, இதை பற்றி நம்ம பேசாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கான பணம் வந்து கவின் ஃபேமிலியிலேருந்து கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரியும் ஒரு தகவல் வந்து சமூக ஊடகங்களில் வைரல் ஆகிட்டு வருது. இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படின்னு தெரியலை. பட் ஆனால் திடீர்னு ஏன் இந்த எந்த விதமான நியூஸ் சேனலும் ரிதன்யாவை பற்றின செய்திகளை வந்து வெளியேறது இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்விகள் எழுப்பப்படுது. அதே போல் சில யூடியூபர்கள் வந்து தங்களுடைய யூடியூப் சேனலில் வீடியோவாகவே போடுறாங்க. எனக்கு வந்து ரேட்டு பேசுனாங்க, என்னுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து ரேட் பேசுனாங்க. அவங்க 2 விதமாக அப்ரோச் பண்ணுறாங்க. ஒன்று, rithanya பற்றி நீ பேசவே கூடாது, உனக்கு எவ்வளோ காசு வேணும் சொல்லு நான் தரேன். இல்லையா நீ rithanya பற்றி பேசணும்னு நினைக்கிறியா, கவினுக்கு ஆதரவாக பேசு, நான் உனக்கு எவ்வளோ வேணும்னு கேளு, நான் அதை தரேன் அப்படின்னு இந்த 2 விஷயத்த பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் சில யூடியூபர்கள் வந்து தங்களுடைய யூடியூப் சேனல்லே வந்து வீடியோக்களை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது மூலமாக வந்து கோடிக்கணக்கான பணங்கள் வந்து கைமாற்றப்படுதா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கேள்விகள் எழப்படுது. இதெல்லாம் உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி நம்பும் விதமாக நேற்று தி KTV அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனலில் கவின் ஃபேமிலிக்கு ஆதரவாக வந்து ஆதரவு போல் ரிதன்யாவுக்கு எதிராகவும் சில விஷயங்கள் வந்து அந்த வீடியோவில் வந்து பேசப்பட்டுச்சு. அந்த வீடியோவில் வந்து அவங்க வந்து சில கேள்விகளையும் எழுப்புறாங்க. அதில் அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் என்னென்ன கேள்விகள்லாம் எழுப்புறாரு அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்கிறேன். இதை நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கே வந்து ஓ ஆமாம், இதில் இது நம்ம யோசிக்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கும் தோணும். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் முதல்ல அந்த சமூக ஊடகங்களில் வெளியான அந்த வீடியோவை வச்சே தான் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்போது ஒரு மணமகனுடைய வீட்டில் வந்து அந்த பெண்ணுக்கு வந்து வரதட்சணை கொடுமை செய்கிறாங்க வச்சுக்கோங்க. அப்படி செய்யும்போது அந்த பெண்ணையே வந்து நீ கார் ஓட்டுமா அப்படின்னு சொல்லி அந்த மணமகன் சொல்லுவானா, நீ ஓட்டு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை வந்து ஓட்ட சொல்கிறதும், அந்த பொண்ணுக்கு தேவையான வாட்டர் கேனில் வந்து தண்ணியை வந்து இவனே வந்து கொண்டு வந்து கொடுக்குறதும், இவனே வந்து வாட்டர் ஃபில் பண்ணிவிட்டு காரில் எடுத்துகிட்டு வர்றதும், அந்த பெண் வந்து காரை வந்து வெளியே எடுக்கிறதுக்கு இவனே வந்து கேட்டெல்லாம் திறந்து விடுறதும், அப்புறம் கேட்டை இவனே போய் மூடி விடுறதும், அதுக்கப்புறம் அந்த பெண்ணுக்கு இவ்வளோ தூரம் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்களா?
ஒரு பெண்ணுக்கிட்ட வந்து வரதட்சணை கொடுமை ஒருத்தன் செய்கிறான்னா இதெல்லாம் அவன் செய்வானா? அவன் தானே அதில் வந்து அதிகாரமாக இருப்பான். போய் கேட்ட தோற கொண்டா போய் தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு இவன் தானே எல்லாமே செய்வான். ஆனால் அங்கே பார்த்து அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாகவே தெரியுது, கவின் தான் எல்லா வேலையுமே செய்கிறான். இவ வந்து ஃபோனை மட்டுமே தான் நோண்டிக்கிட்டு இருக்கா, வேறு எந்த ஒரு வேலையுமே செய்யலை. அப்படி எந்த வீட்லையாவது இப்படி நடக்குமா? வரதட்சணை கொடுமை செய்யக்கூடிய எந்த வீட்லையாவது இப்படி ஒரு விஷயம் நடக்குமா? கடைசியாக rithanya வந்து அவங்க வீட்டிலேருந்து கிளம்பி போகும்போது எடுக்கப்பட்ட காட்சி தான் இது. அதாவது rithanya வந்து 28ஆம் தேதி தற்கொலை பண்ணிக்கிட்டாங்கன்னா இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட காட்சி அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் வந்து அந்த வீடியோவில் வந்து பேசுகிறாரு. ரெண்டாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, rithanya வந்து தற்கொலை செய்கிறதுக்கு அப்போது அவங்க அப்பாவுக்கு வந்து நான் இந்த இந்த இடத்துல என் நகையை வச்சுருக்கேன், இந்த இடத்துல சாவி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆடியோ வந்து அனுப்பியிருக்காங்க. சரியா? அதை நீங்கள் எல்லோரும் கேட்டிருப்பீங்க. எந்த வீட்லையாவது வரதட்சணை கொடுமை பண்ணுற வீட்டில் மாமியார் வந்து மருமகிட்டேருந்து நகையை வாங்கி வச்சுப்பாங்களா, இல்லைனா மருமகிட்டேயே வந்து நகையை கொடுத்து வச்சுப்பாங்களா? இதை வந்து யாராவது யோசிக்கிறீங்களா? அப்படி அவங்க வந்து வரதட்சணை கொடுமை செய்யாமல் இருக்க போய் தானே அந்த rithanya கிட்ட அத்தனை நகையும் அந்த பொண்ணு வச்சுருக்கு. அவங்க வந்து நகை மேலே ஆசைப்பட்டாலோ இல்லை பணத்துக்கு மேலே ஆசைப்பட்டாலோ கொண்டா எல்லா நகையும் என்கிட்ட கொண்டா அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கி தானே வச்சுருப்பாங்க. ஆனால் அப்படி அவங்க செய்யலையே. எந்தெந்த நகை எங்கெங்கே இருக்குது, எங்கெங்கே வச்சுருக்கேன், சாவி எங்கே இருக்குன்னு வரைக்கும் rithanya வந்து அப்பாவுக்கு வந்து தகவலை வந்து சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இதை வந்து நீங்கள் வரதட்சணை கொடுமைன்னு நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க? எல்லா செய்தி சேனலும் வந்து இதை வந்து தேவையில்லாமல் அவங்க மேலே வந்து பழி சுமத்தணும் அப்படின்னு சொல்லியே வரதட்சணை கொடுமை அந்த இது இந்த இதுன்னு சொல்லி இந்த விஷயத்தை பெருசு பண்ணிட்டாங்க அப்படின்னு அவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாரு. rithanya வந்து தற்கொலை செய்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவருடைய அம்மா வீட்டுக்கு அவங்க போயிட்டாங்க. ஸோ அப்படியே அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டான்னா அதுக்கு யார் காரணமாக இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியும் எழுப்புறாரு. அதே சமயத்தில் rithanya வந்து கடைசியாக வந்து கவினுடைய வீட்டிலேருந்து போகக்கூடிய கிளிப்பை நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதை நானும் பார்த்தேன். அந்த கிளிப்பை பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுதா? அந்த வீடியோவை பாருங்கள். கணவன் மனைவி ரெண்டு பேரும் எவ்வளோ சகஜமாக ஜாலியாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் தான் மனைவிக்காக அவர் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்கிறாரு, இப்படி பார்த்து பார்த்து தன்னுடைய மனைவிக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் செய்து பாதுகாப்பாக வந்து தன்னுடைய மனைவியை அனுப்பி வைக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே என்ன பிரச்சனை வந்திருக்க போகுது? இந்த வீடியோ பார்க்கும்போதே கவினுக்கும் ரிதன்யாவுக்கும் எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை, ரெண்டு பேரும் சகஜமாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகவே தெரியுது அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் வந்து அந்த வீடியோவில் வந்து பேசுகிறாரு. மேலும் அவர் புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிறாரு. நான் வந்து ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன், ரிதன்யாவுக்கு வந்து சைக்காலஜிக்கலாக வந்து ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது, தாம்பத்தியம் சம்பந்தமான பல கேள்விகள் அவங்களுக்குள்ளே இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அவங்களுக்கு வந்து தாம்பத்திய உறவையே வந்து அவங்க விரும்பலை, அவங்களுக்கு அது பிடிக்காமல் இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த நபர் வந்து அந்த பேட்டியில் வந்து சொல்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கக்கூடிய ரிதன்யாவை சைக்காட்டிஸ்ட்டோ அல்லது மற்ற யார்கிட்டயோ அழைச்சிட்டு போகாமல் அவங்க குடும்பத்தில் எதுக்கெடுத்தாலும் அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, எல்லாம் சரியாயிரும், அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ, சரியாயிரும்னு இப்படியே வந்து கொண்டு போயிருக்காங்க. இந்த சைக்காலஜி பிரச்சனையை தீர்வு பண்ணுறதுக்கு சைக்காலஜிஸ்ட்டை கொண்டு போகாமல் இவங்க கோயிலுக்கு போ கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சதுனால ரிதன்யாக்குள்ளேயே அவங்களுக்குள்ளேயே பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க.
நமக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, இல்லை எல்லாத்துக்குமே இந்த மாதிரியான பிரச்சனை தான் இருக்குமா, ஏன் நமக்கு இந்த மாதிரிலாம் தோணுது, ஏன் நமக்கு அந்த விஷயத்தில் விருப்பமே இல்லை அப்படின்னு அவங்களுக்குள்ளேயே வந்து பல கேள்விகளை கேட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம், நம்ம ஏன் இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மைண்டுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருந்திருக்கு. நம்ம வந்து அன்ஃபிட் பார் வந்து ஃபேமிலி லைஃபா அப்படின்னு சொல்லி இப்படி யோசிச்சு யோசிச்சு அவங்க வந்து மனசுக்குள்ளேயே வந்து புழுங்கிட்டே இருந்திருக்காங்க. மேலும் அவர் இந்த வீடியோ என்ன சொல்கிறாருன்னா, நான் விசாரித்த வரைக்கும் சம்பவம் நடந்த சில நாட்களுக்கு முன்னாடி அவங்க வீட்டில் வந்து ரிதன்யாவுடைய அப்பாவும் அவருடைய சித்தப்பாவும் தான் வந்து எந்த விதமான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு நபராக அந்த வீட்டில் இருக்கிறாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்த உடனே அவங்க rithanya கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சரி அப்போ வந்து நீ வந்து டிவோர்ஸ் பண்ணிடு, இந்த கல்யாணம் உனக்கு பிடிக்கலன்னா டிவோர்ஸ் பண்ணிடு, உனக்கு நான் வந்து வேறு ஒரு கல்யாணம் நாங்கள் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதாகவும் அந்த நபர் வந்து அந்த வீடியோவில் வந்து சொல்கிறாரு. என்னடா இது, ஏற்கனவே நமக்கு வந்து இந்த வாழ்க்கையை நமக்கு இப்படி மாதிரி போதே, நம்ம வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணாலும் நமக்கு இதே பிரச்சனை தானே, இதே மாதிரி நமக்கு வந்து தாம்பத்தில் விருப்பம் இல்லாமல் தானே இருக்கிறோம், அங்கேயும் நமக்கு இதே மாதிரி ஒரு பிரச்சனை தானே வரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலும் வந்து மன அழுத்தத்துக்கு உள்ளாக்கியிருக்காங்க. அதுக்கு முக்கியமான காரணமே வந்து அவங்க வீட்டில் வந்து இதை சரியாக வந்து ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோவில் அந்த நபர் பேசுகிறாரு.